நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல காதலர் தினத்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா Kadhal Hits ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களாக வந்திருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற Kadhal Hits ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கருடைய மற்ற சீசன்கள்ல பாடி இப்ப பிளேபேக் சிங்கர்ஸா இருக்க சூப்பர் Singer ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர் Singer ஸ்டார்ஸோட சேர்ந்து மெகா ஹிட்டான காதல் பாடல்களை எடுத்த சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் அந்த Kadhal Hits ரவுண்ட்ல Super Singer Season 6ல வந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி அதுல ஃபைனலிஸ்டான ஸ்ரீகாந்தோட சேர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய தளபதி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் janaki அம்மா அவர்கள் பாடிய சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதுல சிறப்பு விருந்தினரான ஜெயம் ரவி அவர்கள் சொல்லும் போது என் வாழ்க்கையிலேயே நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு ஸ்வீட்டான வாய்ஸை கேட்டதே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய பாடலை கேட்கும் போது எந்த ஒரு ஃபிளாஸுமே இல்லாம அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னாலையும் அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Jeevitha வை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Kadhal Hits ரவுண்ட்ல SPB மற்றும் janaki அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஜெயம் ரவி அவர்கள்கிட்ட ரொம்ப பெரிய பாராட்டுதலை பெற்றதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.